அருமையான செம்மண் பூமி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான சமுக்கமான இடம் தாங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட. இந்த இடத்தோட அளவுன்னு பார்த்தோம்னா 6 ஏக்கர் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். கோழி பண்ணைக்கோ ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு ஏற்ற இடம்ங்க. நல்லா மலை அடிவாரத்திலே இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க இந்த இடம். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டு 10,000 ரூபாய் தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மண் பாதை தாங்க. மண் பாதையுமே ப்ராப்பராக ரெக்கார்டில் உள்ள பாதை தான். 25 அடி தடம் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம புத்தாநத்தத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.